வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஈரானை Israel தாக்கிட்டதா ஒரு செய்தி வெளியாயிட்டு இருக்குல்ல, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஒரு செய்தி திடீர்னு உலகம் முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இது போல் ஈரானை Israel அட்டாக் பண்ணுன்ற நம்பிக்கை நம்மளுக்கு இருந்துச்சு. ஆனால் அவங்க பண்ணுறது கொஞ்சம் டைம் எடுக்குன்ற மாதிரி தான் நாம நினச்சிட்டு இருந்தோம். சடனாக அட்டாக் பண்ணிட்டாங்களாமே அப்படின்னு உலகம் முழுக்க எல்லாருமே பேச ஆரம்பித்தாங்க. எங்களுக்கு இதை பார்க்கும் போதும் Israel அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை, ஈரானும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை. ஆனால் எப்படி இந்த செய்தி பரவிட்டு இருக்குன்னு ஃபுல்லாக அதோட வேரை தேடி போகும்போது தான் பல உண்மைகள் வெளியே வந்துச்சுங்க. டு பி ஃப்ராங்க், இப்போ வரைக்கும் கிளியர் கட்டாக புரியல மக்களே, யார் அட்டாக் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு, அட்டாக் முதல்ல எந்த அளவு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஏதோ ஒன்று பிளாஸ்ட் நடந்திருக்கிறது உண்மைதான். ஆனால் Israel தான் அந்த பிளாஸ்ட்டுக்கு காரணமா? அதில் இப்போ வரைக்கும் கேள்வியாக மட்டும் தான் இருக்கு, பதில் கிடைக்கவே இல்லை. சம்மந்தப்பட்ட Israel கிட்ட கேட்டால் கூட அவங்க இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாதுங்க அப்படின்றாங்க. ஸோ லிட்டரலாக நம்மளுக்கு புரியுதுங்க, Israel ஏதோ வேலையை பார்த்து வச்சிருக்காங்க ஈரானுக்கு எதிரானு சொல்லிட்டு. ஆனால் என்னன்ற 100% தெளிவு மட்டும் இன்னும் பிறக்கலை. ஸோ அந்த டிஸ்க்ளைமரை தெளிவாக கொடுத்துட்டு கான்டென்ட்டை ஆரம்பிக்கிறேன். Israel முன்னாடியே சொல்லிச்சுல, நாங்கள் ஈரானுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்கிறது சார்ந்து சுயமாக முடிவெடுக்க போகிறோம், தன்னிச்சையா எங்களோட முடிவு அமையும்னு சொல்லியிருந்தாங்க. வேற யார் என்ன சொன்னா நாங்கள் கேட்க போகிறதில்ல, நாங்களாக முடிவெடுப்போம்னு சொன்ன அதே நேரம் ஈரான் மேலே திடீர்னு தாக்குதல் நடந்ததாக தான் அந்த நியூஸ் பிரேக் ஆச்சு. ஆக்சுவலாக ஈரானில் இருக்கிற ஊடகங்கள் ஆரம்பித்து அமெரிக்க ஊடகங்கள் வரைக்கும் இந்த நியூஸை அப்படியே ஃப்ளாஷ் பண்ணாங்க. ஏன்னா யோசிச்சு பாருங்க, ரெண்டு நாடுகளுக்கு இடையில போர் மூண்டுச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய நெகட்டிவான இம்பாக்ட்ஸை உலகம் ஃபேஸ் பண்ண நேரிடும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் உலகளாவிய தலைப்புச் செய்தியாக இந்த செய்தி வலம் வந்துகிட்டு இருந்துச்சு. இந்த நியூஸோட ஆரிஜின் எங்கே தெரியுமா? இந்த பகுதி தாங்க. ஈரானோட இஸ்ஃபஹான் இருக்குல்ல, அந்த ஏரியா தான். ஆக்சுவலாக ஈரானோட ஃபார்ஸ் நியூஸ் ஏஜென்சி இருக்குல்ல, இவங்க தான் முதல்ல நியூஸை வெளியிடுறாங்க. இந்த இஸ்ஃபஹானில் இருக்க விமான படைதளம் இது மேலே தான் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம்னு செய்தியை வெளியிட்டாங்க. நெருப்பு இல்லாமல் புகையாதுல, அது மாதிரி எது முதற்கட்டமாக உங்களுக்கு நெருப்பாக அமைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ சத்தம் அங்கே கேட்டிருக்குங்க, பிளாஸ்ட் சவுண்டு ஒன்று. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இந்த ஃபார்ஸ் நியூஸ் ஏஜென்சி நியூஸை பிரேக் பண்ணுறாங்க. இது கூட இன்னொரு முத்தாய்ப்பான அப்டேட் என்ன தெரியுமா? ஈராக் சிரியா பார்டர்லையும் கூட இதே சத்தம் பிளாஸ்ட் சவுண்டு கேட்டதா இன்னொரு நியூஸை பிரேக் பண்ணாங்க. ஸோ இந்த செய்தி உண்மையாகும் பட்சத்தில், Israel ஈரான் மேல தாக்குதல் நடத்தினதா செய்தி வெளியானது உண்மையாகும் பட்சத்தில், இங்க இருக்கிற Israel இருந்து இவ்வளோ தூரம் இருக்க இஸ்ஃபஹான் மேல அட்டாக் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். இது ஆக்சுவலாக போரோட ஆரம்ப கட்ட அறிகுறி மாதிரி தான் தெரியுது மக்களே.
இந்த செய்தியை ஈரானும் உண்மையாக்குன மாதிரி தான் சில விஷயங்களை பண்ணி இருந்துச்சு. அதுலையும் குறிப்பாக ரெண்டு விஷயங்களை சொல்லலாம். ஈரானோட மேற்கு வான் பரப்பு இருக்குல்ல, அந்த ரூட்டு, இந்த ஏர்வேவை ஈரான் அரசு உடனடியாக க்ளோஸ் பண்ணாங்க. எந்த ஒரு வானூர்தியும் அந்த பகுதியில் பறக்கக்கூடாதுன்னு அவங்க ஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனால் அந்த ஏர்வேயை பயன்படுத்திட்டு இருந்த பல விமானங்கள் திருப்பி அனுப்பப்பட்டுச்சுங்க. இது மொதல் விஷயம். ரெண்டாவது, ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே ஆக்டிவேட் பண்ணி விட்டாங்க. ஸோ எதுவுமே நடக்கலை அப்படின்னா எதுக்காக ஈரான் இப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கணும்? ஸோ அந்த செய்தி உண்மைன்றது இங்கே வெட்ட வெளிச்சமாகுது. ஆனால் எந்த அளவுக்கு தாக்குதல் வீரியம், israel எந்த அளவுக்கு பிளான் பண்ணாங்க, israel தான் பண்ணதா, இப்படி 1008 கேள்விகள் இன்னும் பிறந்துக்கிட்டு தான் இருக்குது. ஈரானோட ஸ்டேட் மீடியா பெனதரமா சொல்லுது, 3 ட்ரோன்களை ஈரான் ராணுவம் சுட்டு வீழ்த்திருச்சு அப்படின்றாங்க. அந்த ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சொன்னல, அதன் மூலமாக சுட்டு வீழ்த்தியிருக்காங்களாம். அது இன்னொரு பக்கம் ஈரானோட ஸ்பேஸ் ஏஜென்சியோட ஸ்போக்ஸ் பர்சனான ஹொசைன் டாலிரியன் என்ன தெரியுமா சொல்லியிருக்கா, அப்படி சில ட்ரோன்ஸை ஈரான் அடிச்சிருச்சு, ஏவுகணை எதுவுமே இது வரைக்கும் ஈரானை தாக்கலைன்னு அவர் தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஏதோ ஒன்று நடந்திருக்கு மக்களே. ஆனால் எந்த அளவுக்கு வீரியமாக போயிருக்கு, யார் மூலமாக போயிருக்குன்றதான் கேள்வியே. And moreover Iranian state owned news நெட்ஒர்க்கான press TV இருக்குல்ல, அவங்க என்ன செய்தி வெளியிட்டிருக்காங்கன்னா, இஸ்ஃபஹான் நியூக்ளியர் சைட்டுக்கு அருகில் பெரிய பிளாஸ்டோ இல்லைன்னா ஒரு பெரிய டேமேஜோ எதுவுமே இல்லைங்க அப்படின்றாங்க. நல்ல செய்திங்க. ஏன்னா நியூக்ளியர் சைட்டு எதனா ஒன்று ஆச்சுன்னா யோசிச்சு பாருங்க என்ன ஆகுன்ட்டு. இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி இருக்குல்ல, இந்த அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, ஈரானோட நியூக்ளியர் சைட்ஸுக்கு மேலே இது வரைக்கும் எந்த அட்டாக்கும் முன்னெடுக்கப்படலை. ஸோ எந்த நியூக்ளியர் சைட்ஸ்லையும் அங்கே பாதிப்பு இல்லைன்ட்டு இவங்களும் நம்ம வயிற்றுல பாலவாகிற செய்தியை தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா 1986 செர்னோபில் டிசாஸ்டர் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு விபத்து மனிதகுல வரலாற்றோட கருப்பு பக்கங்களாக பதிவாகி இருக்கு. ஆனால் தாக்குதல்லாம் நியூக்ளியர் சைடு சார்ந்து இப்போ நடத்தப்பட்டு அதில் ஏதாவது அணுக்கதிர்வீச்சு ஏற்பட்டுச்சுன்னா யோசிச்சு பாருங்க எவ்வளோ கொடூரமாக இருக்கும்னு சொல்லிட்டு. அதனால தான் போருன்ற ஒன்று மூளவே கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு இருக்கோம். இந்த இஸ்ஃபஹானில் இருக்கிற முக்கியமான சில விஷயங்களை பற்றி சொல்கிறேன். எல்லாமே நியூக்ளியரை ஓரியன்டாக கொண்டது தான். அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபியூயல் ஃபேப்ரிகேஷன் லேப் அங்கே இருக்குங்க, அந்த லெபார்ட்டரி. அண்ட் யுரேனியம் கெமிஸ்ட்ரி லெபார்ட்டரியும் இங்கே ஒன்று இருக்குது. இந்த என்ரிச்டு யுரேனியம் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அது சார்ந்த ப்ராசஸிங் வேலையெல்லாம் இங்கே நடந்துட்டு இருக்கும். அதுவும் ஒரு அணு ஆயுதத்துக்கு இந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எவ்வளோ முக்கியம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மூணாவதாக ஜிர்கானியம் ப்ரொடக்ஷன் பிளான்ட் ஒன்றும் இதே இஸ்ஃபஹானில் இருக்குது. அதே இஸ்ஃபஹானில் இருந்து தான் இப்போ இந்த பிளாஸ்ட் சத்தம். இதோ ஸ்க்ரீனில் உங்களுக்கு தெரியுதுல ஒரு பெரிய பிளான்ட்டு. இது என்னன்னா இஸ்ஃபஹானில் இருக்க யுரேனியம் ப்ராசஸிங் சைட்டு. இஸ்ரேலோட பிரைமரி டார்கெட் ஒன்று, ஈரானுக்கு பெரிய பதிலடி கொடுக்கறதா மாதிரி அமையணும்னா இந்த இடத்த அவங்க காலி பண்ணணும். இதை அவங்க காலி பண்ணாங்கன்னா ஈரான் சும்மாவாக இருக்கும், அதுக்கப்புறம் எஸ்கலேஷன் ரொம்ப பெருசாக போகும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இஸ்ரேலோட பிரைமரி டார்கெட் லிஸ்ட்டில் இதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த ஈரானோட முக்கியமான நியூக்ளியர் சைட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாக பிரிக்கலாங்க. அதில் ஒன்று புஷஹர் நியூக்ளியர் ஃபெசிலிட்டி, ரெண்டாவது நட்டான்ஸ் ஃபியூயல் என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டி, மூணாவது இஸ்ஃபஹான் யுரேனியம் கன்வர்ஷன் ஃபெசிலிட்டி. இப்போ இஸ்ரேலோட டார்கெட் பெருசாக இருக்குன்னு சொன்ன பாருங்க, அது. நாலாவது டெஹ்ரானில் இருக்க நியூக்ளியர் ரிசர்ச் சென்டர். ஆக்சுவலாக ஏற்கனவே ஈரான் இராணுவம் ஒரு எச்சரிக்கை முன் வச்சது, எங்களோட நியூக்ளியர் சைட்ஸை யாரும் தொடக்கூட நினைக்காதீங்க, அப்படி அதையும் மீறி israel ஏதாவது வேலையை பார்த்துச்சு அப்படின்னா, எங்கள் நியூக்ளியர் சைட்டை அவங்க டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா இஸ்ரேலோட நியூக்ளியர் சைட்ஸ் எல்லாத்தையுமே அடித்து துவம்சமாக்கிடுவோம், அங்கே நியூக்ளியர் சைட்ஸ் இருந்ததுக்கான தடையுமே தெரியாமல் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்கு. ஈரான் ஒரு பக்கம் இப்படி வார்ன் பண்ணுது, இன்னொரு பக்கம் israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மொசாட் இருக்குல்ல, அந்த இஸ்ரேலோட உளவு அமைப்பு, அதோட தலைமை கிட்ட பேசியிருக்காருங்க. என்ன சொல்றாரு? காசா பயங்கரவாதத்தை நம்ம ஒழிச்சே ஆகணும், பணைய கைதிகளை நம்ம முழுவதுமா பத்திரமா மீட் ஆகணும், காசா விவகாரத்துல ஈரான் தலையிட்டுட்டே இருக்குல்ல, அதை நம்ம தடுக்கணும். அண்ட் மோர் ஓவர் ஈரான்ல இருந்து வர த்ரெட்ஸ், இந்த அச்சுறுத்தல் எல்லாத்தையும் நாம ஒழிச்சே ஆகணும். இதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் வேணுக்கும் நம்ம போகலாம், நீங்க உங்களோட எக்ஸிக்யூஷன்ஸ் எல்லாத்தையும் முன்னெடுங்க அப்படின்ட்டு மொசாட்டோட தலைமைக்கு இவர் உத்தரவிட்டிருக்காராம். சரி, இதெல்லாம் ரைட்டு ப்ரோ. Israel ஈரான் மேலே இப்போ அட்டாக் பண்ணிச்சா இல்லையா? ஏன்னா உலகம் முழுக்க பரபரப்பாக பற்றி எறிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் கிளியர் கட்டாக சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக இன்னும் சில நிமிஷங்கள்ல அந்த அறிவிப்பு வெளியே வந்துட போகுது, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. ஆனால் இது வரைக்கும் என்ன நினச்சுன்னு குழப்பத்தில் பல பேர் இருப்பீங்களே. இந்த குழப்பத்தோடவே தான் israel மிலிட்ரியோட சோர்சஸை தேடி போகணுங்க. அப்போ கிடைச்ச தகவல் நமக்கு என்ன தெரியுமா? இப்போதைக்கு எங்களால் எந்த கருத்தையும் வெளியிட முடியாதுன்னு israel இராணுவ தரப்பு சொல்லியிருக்கு. இதை அமெரிக்க ஊடகங்களும் செய்தியாக வெளியிட்டிருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் அமெரிக்க அஃபிஷியல்ஸ் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? ஆக்சுவலாக அவங்க சொல்கிறதா ஷாக்கிங்கான விஷயமே. நமக்கு இருக்க சந்தேகம் இருக்குல்ல, ஈரானில் அந்த ஏற்பட்ட பிளாஸ்ட்டு ஏற்பட்டது கிடையாது, இஸ்ரேலால் ஏற்படுத்தப்பட்டதுன்னு அட்டாக் போல. அதை தான் இவங்க கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. என்ன தெரியுமா சொல்கிறாங்க யூஎஸ் அஃபிஷியல்ஸு? ஈரான் மேலே israel ஏவுகணை தாக்குதல் நடத்துச்சு அப்படின்றாங்க. இந்த ஈரானோட ஏர்வே மூடப்பட்டுன்னு சொன்ன பார்த்தீங்களா, தற்காலிகமாக அவங்க அந்த பகுதியை பயன்படுத்தக்கூடாதுன்னு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்கன்னு. இந்த எஸ்கலேஷன்லாம் நடந்து முடிஞ்சு கரெக்டாக 4.5 மணி நேரம் கழித்து அந்த ஏர்வே திரும்ப ஓப்பன் பண்ணப்பட்டிருக்குங்க. அண்ட் ஈரானோட ஸ்பை ஷிப் இருக்குல்ல, இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க, இது பேர் பேஷார். இதை gulf ஆஃப் ஏடனுக்கு திரும்பணும் அப்படின்ட்டு ஈரானோட ராணுவ தலைமை உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. ஏன்னா இந்த நேரத்தில் ஸ்பை ஷிப்போட வேலை ரொம்ப குரூஷியல். சரிப்பா, ஏதோ ஒரு மூலையில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில பஞ்சாயத்து வருது அப்படின்னா உலக நாடுகளை எப்படி பாதிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாதிக்குங்க. உலக பொருளாதாரம் இருக்குல்ல, அதுவே ஸ்தம்பிக்கிற நிலைமைக்கு போகலாம். உதாரணத்துக்கு இந்த போர் ரொம்ப பெருசாக மாறுது அப்படின்னா இந்தியாவுக்கும் உலக வர்த்தகத்துக்கும் எந்த அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படும்னு இப்போ நீங்கள் தெளிவாக புரிஞ்சுப்பீங்க. அதாவது நம்ம இந்தியா உட்பட பல நாடுகள் இந்த எண்ணெயை இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோல, அது முழுக்க முழுக்க நம்ம நம்பி இருக்கிறது இந்த வெஸ்ட் ஏஷியாவை தான்.
இந்த வெஸ்ட் ஏஷியாவில் ஏதாவது நாடுகள் சண்டை போட ஆரம்பிச்சிடுச்சுன்னா ரூட்ஸ் எல்லாம் பிளாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, குறிப்பாக கடற்பகுதிகள்லாம். இதில் முக்கியமான ஒரு கடல் பாதை தான் இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மூஸ் அப்படின்றது இதுதான் மக்களே. இந்த இடம் இருக்குல்ல, நல்லா ஒரு மாதிரி வீய தலைகீழாக போட்ட மாதிரி, இதுதான் அந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மூஸ். ஈரானுக்கும் ஒமானுக்கும் நடுவில் இது அமைஞ்சிருக்கும். இந்த பெர்ஷியன் gulf இருக்குல்ல, இதை நம்ம இந்திய பெருங்கடலோடு சேர்க்கிற மிக முக்கியமான பகுதியும் இந்த ரூட்டு தான். இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மூஸ் இருக்குல்ல, இங்கேருந்து இது வரைக்குங்க, அதாவது இந்த அகலம் இருக்கு பாருங்க, இது ஒட்டுமொத்தமாகவே 39 கிலோமீட்டர்ஸ். இதை தாண்டி நீங்கள் வேற ரூட்லாம் பிடிச்சிங்கன்னா சுத்தணும் நாள் கணக்கில் பயங்கரமாக கட்டுப்படியாகாது. இந்த ரூட்டை பிடிச்சா மட்டும்தான் போகிற டெஸ்டினேஷனுக்கு ஈஸியாக அரைவ் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்பேற்பட்ட இந்த இடத்த பிளாக் பண்ணிட்டான்னு வச்சுங்க, ஏன்னா ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் சண்டை போர் வெடிச்சதுன்னா இது முதல்ல நடக்கும். ஓகேவா? பிளாக் பண்ணிட்டா எப்படிங்க உலகத்துக்கு தேவையான ஆயில் சப்ளை ஆகும் அப்படின்னா இப்போ பெருசாக அங்கே ஆயிலை கப்பலில் ஏற்றிட்டு போக போகுது. பெரிய டிரான்ஸ்போர்ட் ரூட்டா என்னன்னு கேட்டிங்கன்னா சொல்கிற மக்களே, இங்கே ஒரு நாளைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 17 மில்லியன் ஆயில் பேரல்ஸ் கப்பல்கள் மூலமாக போயிட்டுருக்கு. 17 மில்லியன், ஒரு பேரலே அப்படி பார்ப்போம், 17 மில்லியன் பேரல்ஸ். உலகத்தோட இந்த ஆயில் டிரான்ஸ்போர்ட் இருக்குல்ல, தேவையான ஆயிலை ஃபுல்லாக அவங்க எடுத்துக்கிறது, இதில் 6ல் 1 பங்கு நடக்கிறது இந்த பகுதியில் தான். சரி, சொல்கிறது புரியுதுப்பா. இந்த ரூட்டை பிளாக் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஈரான் தரப்பு கிட்ட மட்டும் தான் எண்ணெய் வராது, மற்ற நாடுகள் கிட்ட நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மக்களே, ஈரானாக இருக்கட்டும், சவுதியாக இருக்கட்டும், யுனைடெட் அரப் எமிரேட்ஸாக இருக்கட்டும், குவைத்தாக இருக்கட்டும், இத்தனை பேரும் தான் ஆயிலை உலகத்துக்கு கொடுத்துட்ருக்காங்க பாருங்க. பெரும்பாலும் இவங்க எல்லாருமே ஷட் டவுன் பண்ணுவாங்க. டிரான்ஸ்போர்ட்டே இல்லைன்னு இருக்கப்ப அப்புறம் உனக்கு ஆயில் முடிச்சு விட்ருவாங்க, அவ்வளோதான். ஏன்னா இந்த 4 பகுதிகள் கொடுக்குற ஆயில் இருக்குல்ல எண்ணெய், அதெல்லாம் பயணிக்கிறது பெரும்பாலும் இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மூஸ் வழியாக தான். நம்ம இந்தியாவுக்கான ஆயில் இருக்குல்ல, அது வர்றதும் இந்த பகுதி வழியாக தான். ஸோ இப்போ யோசிச்சு பாருங்க, Israel வர்சஸ் ஈரான் வார் மட்டும் வெடிச்சிருச்சு அப்படின்னா உலக ஆயில் மார்க்கெட் இருக்குல்ல, அதையே ஸ்தம்பிச்சிரும். கச்சா எண்ணெயே இல்லாத ஒரு இன்டர்நேஷனல் மார்க்கெட்டை நம்மளால் கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? அதில் இன்னொரு கொடுமை என்னன்னா, ஓப்பனாக மனசுல கதை மைண்ட் வாய்ஸை சொல்லிடுறேன்னு, சர்வதேச சந்தையில் ஒரு பேரல் கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சாலும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்க பகுதியெல்லாம் ரேட்டு குறையுதானே பெட்ரோல் டீசலுக்கு? இல்லை, பஞ்சாயத்து இல்லாதப்பே இந்த நிலைமை. போகிறதுனா வச்சு அங்கேருந்து க்ரூடாயிலாம் வராதப்பா உள்ள அப்படின்னு எதனா ஒரு நிலைமை வந்துருச்சுன்னா, நாம் இப்போ 1 லிட்டரு காசு கொடுத்து வாங்குறீங்க பார்த்தீங்களா பெட்ரோல் டீசலு, இதை நீங்கள் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்காக கொடுக்கணும்னு கவர்மெண்ட் சொல்லிடுச்சுன்னா, இந்த காரணத்தை முன் வச்சு சொல்லிடுச்சுன்னா யார் கஷ்டப்படுவா? நாம தான். எங்கேயோ நடக்கிற ஒரு விஷயம் சாமானியர் வரைக்கும், ஏதோ ஒரு கண்ட்ரியில் வாழ்ந்துட்டு இருக்க சாமானியர் வரைக்கும் பாதிக்கும். இதுதான் ஜியோ பாலிட்டிக்ஸ். ஒருவேளை போர் மட்டும் மூன்றுச்சு அப்படின்னா அந்த ரூட்டு பிளாக் ஆகிறது, எண்ணெய் சார்ந்த விஷயங்கள் வெளியே வராமல் போகிறது, இது மட்டும் இல்லைங்க, இந்த பங்குச்சந்தைகள் இருக்குல்ல, அதோட நிலைமையும் பரிதாபமாக மாறிடும். ஏன்னா ஒரு ஷேர் மார்க்கெட் கிராஷ் ஆகிறதுக்கு ஒரு சின்ன ஸ்பார்க் நெகட்டிவாக அடிச்சாலே போதும், முடிஞ்சு போயிடும். உதாரணத்துக்கு ஒரு கம்பெனியை பேஸ் பண்ணி சொல்கிறேன். நம்ம அதானி போர்ட்ஸ் இருக்குல்ல, இவங்க ஆக்சுவலாக அந்த இஸ்ரேலை பேஸ் பண்ணி ஹைஃபா போர்ட் ப்ராஜெக்டில் ஈடுபட்டிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ israel இந்த போரில் குதிக்கிறாங்க அப்படின்னா இந்த போர்ட் அஃபெக்ட் ஆகுமா? அதானி போர்ட் சம்மந்தமான ஷேர்ஸ் இருக்குல்ல பங்குச்சந்தையில், அதோட வேல்யூ ஃபுல்லாக டவுன் ஆகுமா? அதில் இன்வெஸ்ட் பண்ணவங்க நிலமை பேனிக் சுச்சுவேஷன் அப்படி ரைஸ் ஆகிடும். பெரிய பெரிய ஷேர்ஸுக்கு இந்த நிலைமை ஏற்படும். அதில் குறிப்பாக அதானி போர்ட்ஸை சொல்லலாம். உலக அரசியலை தொட்டு உலக வணிக அரசியல் ஒரு பக்கம் இப்படி டிராஸ்டிக்காக போயிட்டுருக்கு. எதுவுமே நெகட்டிவாக இம்பேக்ட் ஏற்படாமல் இருக்கணும்னா Israel வர்சஸ் ஈரான் வார் வெடிக்காமல் இருக்கணும். அதுதான் ஒரே ஒரு நினப்பு நம்மளுக்கு. இதுக்கு மத்தியில் சொந்த நாட்டுக்குள்ளேயே அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்க பிரதமருக்கு எதிராக மக்கள் திருமணம் எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட நிகழ்வு இப்போ இஸ்ரேலில் நடந்துகிட்டு இருக்கு. israel என்ன பண்ணுறாங்க மக்கள்லாம் கைகளில் பதாகைகளை ஏந்தினபடியே பிரதமராக நீங்கள் இருக்கவே வேணாம் ராசா, உடனடியாக ராஜினாமா பண்ணுங்கன்ட்டு பெஞ்சமின் நெத்தன்யாகுவோட ராஜினாமா கோரி பல பேரும் போராட்டங்களில் ஈடுபட்டிருக்காங்க. அதுலேயும் ஈரானுக்கு எதிராக நம்ம போர் புரியவே வேண்டான்னு பல மக்கள் ஷவுட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சர்வாதிகாரியா நெத்தன்யாகு மாறிக்கிட்டே வராரு. எங்கள் நாடு இப்போ ஆபத்தோட விளிம்பில் இருக்கிறதா அந்த மக்கள் சொல்கிறாங்க. ஏன்பா ஒரு நாட்டை ஒரு பிரதமர் ஆண்டுகிட்டு இருக்காருன்னா மக்களுக்காக தானே ஆண்டுகிட்டு இருக்காரு, எதுக்கு மக்கள் அவருக்கு எதிராக திரும்புறாங்கன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு 3 காரணங்கள் இருக்குது. குறிப்பாக பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு எதிராக மக்கள் திரும்புறாங்களா, இதுக்கு 3 காரணங்கள். இல்லை, மொதல் காரணம் ஹமாஸ் போட்ட விதை தான். போன வருஷம் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி, உலகம் மறந்துருக்காதுங்க, israel மேலே ஹமாஸ் தாக்குதல் நடத்திச்சு பாருங்க. அந்த நிகழ்வு உலகத்திலேயே ரொம்ப புத்திசாலியான ஒரு உளவு அமைப்புனா மொசாட்டு தான். அவங்கள தாண்டிலாம் எதுவுமே பண்ணிட முடியாது. இன்டெலிஜென்ஸ்னா அவங்க தான்ப்பா, அந்த இன்ஃபர்மேஷன் இன்டெலிஜென்ஸ் இன்ஃபர்மேஷன் அப்படி வந்துடும், அது எதுன்னு ஆஹா ஓஹோன்னு பேசிட்டு இருந்தோம். ஆனால் கடைசியில் என்னாச்சு, மொசாட்டால் எதுவுமே பண்ண முடியல. அவங்களையும் தாண்டி தான் இந்த ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலை ஒரு வழி ஆக்கியிருந்தாங்க. இஸ்ரேலோட இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அதாவது பார்க்கப்பட்டுச்சு. பெஞ்சமின் நெத்தன்யாகு பொறுப்பேற்கிற நிலைமைக்கு போச்சு அது. அந்த விவகாரத்தில் அவர் மேலே பெரிய பிளாக் மார்க்காக மக்கள் அப்பயே கடும் கோபத்துக்கு ஆளானாங்க. தாக்குதல் நடத்துகிற வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்ட்டு. ஒன்று. ரெண்டாவது காரணம், இந்த தாக்குதலோட தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 250க்கும் மேற்பட்ட ஹாஸ்டேஜஸ், பணைய கைதிகளை இந்த ஹமாஸ் அமைப்பினர் பிடிச்சிட்டு போனாங்க. கிட்டத்தட்ட 6 மாதம் கடந்துருச்சா இந்த கலைபுரம் நடந்து. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாதிக்கும் பாதி தான் மீட்கப்பட்டிருக்காங்க போல இருக்கு. கிட்டத்தட்ட 130 ஹாஸ்டேஜஸோட நிலைமை என்னன்னே தெரியல. அதில் இப்போ ரீசெண்டாக வெளியான ஒரு தகவல், 30 பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்கலாம்னு சொல்லிட்டு. ஒரு நாட்டோட சிட்டிசன் இன்னொரு பகுதிக்குள்ள ஒருத்தருக்கு எதனா பிரச்சனைனாலே அந்த நாடே திரண்டு போகும், எப்படி அந்த சிட்டிசனை நீ தொடலாம்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே இத்தனை பேருன்றதுனால தான் நெத்தன்யாகு மேலே மக்களுக்கு, உள்ளூர் மக்களுக்கு இவ்வளோ பெரிய கோபம். மூணாவது காரணம் பொதுவான டெம்ப்ளேட்டான ரீசன் தாங்க. israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நாட்டு மக்கள் நலனுக்காக எதையும் செய்யாமல் தன்னோட அரசியல் சுய ஆதாயத்துக்காக தான் எல்லா ஸ்டெப்பையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த ஈரானுக்கு எதிராக நாங்கள் அடிக்க போறோன்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கார்ல, இது கூட அவரோட பர்சனல் பொலிட்டிக்கல் மோட்டோவாக தான் இருக்குன்ற மாதிரி அந்த மக்களை நம்புறாங்க. ஸோ இஸ்ரேலுக்குள்ளே என்ன நிலைமைன்றது மக்களை இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும். ரைட்டுங்க. அடுத்ததா ப்ராஜெக்ட் நிம்பஸுக்கு வாங்க.
அதாவது இப்போ நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசும்போது இந்த Israel வர்சஸ் ஈரான் விவகாரத்தில் நீ எந்த பக்கம் நான் நிற்கிற அப்படின்னு கேட்டால் நான் ஒரு பக்கத்தை சொல்லுவேன், அவன் ஒரு பக்கத்தை சொல்லுவான், எங்களுக்குள்ள அந்த கான்வர்சேஷன் முடிஞ்சிடும். இதை நீங்கள் போராட்டம்லாம் ஈடுபட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸ் பரிச்சயமாகுமா? உங்களோட சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கிறவங்க அதை எதிர்க்க நேரிடுமா? இது போல் விஷயங்கள் பெருசாகிறப்ப நீங்கள் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலையிலேருந்து உங்களை தூக்குவாங்க. அது போல் நிகழ்வு ஒன்று இப்போ நடந்திருக்கு. எங்கே? கூகுளை பேஸ் பண்ணி. இந்த ப்ராஜெக்ட் நிம்பஸ்னா ஒன்றும் இல்லைங்க, கிட்டத்தட்ட $1.2 பில்லியன் வேர்த் அளவிலான ஒரு கான்ட்ராக்ட் இது. இந்த இஸ்ரேலிய அரசு இருக்குல்ல, இவங்களுக்காக இந்த ஆல்பாபெட்டோட கூகுளும் அமேசானும் சேர்ந்து தான் இந்த ப்ராஜெக்டில் முழுக்க முழுக்க இணைஞ்சு செயல்படுறாங்க. அதாவது ஏஐ அண்ட் கிளவுட் சர்வீசஸ் இருக்குல்ல, இதை israel அரசுக்கு கொடுக்கணும். இதுதான் இந்த ப்ராஜெக்டோட மோட்டோ. வேர்த்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் வேர்த்து எங்கேயோ இருக்குது. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு எதிராக, ஏன்னா israel உள்ள இருக்க ஒரே காரணத்துக்காக இந்த ப்ராஜெக்ட்டுக்கு எதிராக சில பேர் போராட ஆரம்பித்தாங்க. இந்த போராட்டம் ஒரு இடத்துல பெருசாக வலுக்கவே கூகுள் பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட 28 கூகுள் எம்ப்ளாயிஸ் அவங்க கண்டுபிடிச்சி ஃபயர் பண்ணிட்டாங்க, வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இன்னும் இந்த இஸ்ரேலுன்ற பேர் எத்தனை பேர் வாழ்க்கைக்குள்ளே பூந்து விளையாட போகுதுன்னு தெரில. இது ஒரு ஆரம்பம் மாதிரி தான் தெரியுது மக்களே. ஒரு நாடுனா அந்த நாட்டோட தலைவர் மட்டும் கிடையாது, அங்கே வாழ்ந்துட்டு இருக்க பொதுமக்களும் தான். மக்கள் இல்லாத நாடு யாருக்கான நாடு? மக்கள் நல்வாழ்க்கைக்கு இல்லாமல் ஒரு அரசை ஓடிக்கிட்டு இருக்கானா அவன் ஓடி என்ன பிரயோஜனம்? எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இந்த டைம் ஆஃப் israel இருக்குல்ல, இவங்க என்ன பண்ணுறாங்க, israel மக்கள்கிட்ட ஒரு கருத்து கேட்ப நடத்தியிருக்காங்க. அந்த கருத்து கேட்போட சாராம்சமே israel போருக்கு போகலாமா வேணாமா ஈரானுக்கு எதிராக, இதை சாராம்சமாக வச்சுதான். இதில் 74% israel மக்கள் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? தயவு செஞ்சு போர் வேணாம்ப்பா, ஏற்கனவே 1008 பிரச்சனை நம்ம கண்ட்ரியில் ஓடிக்கிட்டு இருக்கு, இதுக்கு நடுவில் போரில் வேற நம்ம போயிட்டோம்னாக்கா எத்தனை பேர் உயிரிழக்கிறது, நம்மளால் அதெல்லாம் தாங்க முடியாதுன்னு அங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க. எவ்வளோ? 74%, அறுதி பெரும்பான்மை. மிச்சம் இருக்க 26% மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, போருக்கு போகணும், அவங்க நம்மளை அடிச்சிட்டாங்களே, நாம் கண்டிப்பாக அவனை திருப்பி அடிச்சே ஆகணும், இது ஈகோவை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்னும் கொஞ்சம் மேலே போய்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அதே கருத்து கணிப்பில் இஸ்ரேலுக்கு நட்பு நாடுகள் இருக்குல்ல, அவங்கெல்லாம் நம்ம முறைச்சிக்கிட்டாலும் பரவாயில்லைங்க, அவங்க சொல்கிறத தாண்டியே நம்ம போருக்கு போவோம், நமக்கு நம்ம கௌரவத்தை காப்பாற்றணுன்ற மாதிரி தான் அங்கே இருக்க 26% மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் ஒன்று இருக்குங்க. இது ஆக்சுவலாக எலான் மஸ்க் இருக்கார்ல, அவர் இப்போ சொல்லியிருக்க விஷயம், ராக்கெட் அப்படின்றது ஒருத்தர் மேலே ஒருத்தர் போடக்கூடாது, விண்வெளியை நோக்கி இந்த நட்சத்திரங்களை நோக்கி அனுப்புகிறோம்ல, அதுக்கு மட்டும் தான் ராக்கெட்டை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 100ல் ஒரு வார்த்தை. நிறைய பேருக்கு எலான் மஸ்க் மேலே நிறைய விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் சொல்லியிருக்க இந்த விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸாக்ட்லிங்க அதே மனநிலை தான் எனக்கும், அவரோட மனநிலை தான் என்னோட மனநிலை தான் உங்களுக்கும் நினைக்கிறேன். உலக அமைதி இருக்குது பார்த்தீங்களா, பீஸு, அதை தேடி எல்லாரும் பயணப்படுவோம். இன்னொரு போரை இந்த உலகம் தாங்காது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.